சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி.
உலகத்தையே மீட்டு சுதனாகிய சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி.
தூயாவியாகிய சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி.
புனித தௌதருத்ருமாக இருக்கிற ஏக சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி.
புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
பக்தி சுவாகர சபையின் பாதுகாவலரான அமலோற்பவ கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
தேவதாய்க்கு விசேஷ பிரியமான புனித அந்தோணியாரே, பக்தி சுவாகர சபையின் நவரத்தினமான புனித அந்தோணியாரே, பக்தி சுவாகர பிரான்சிஸ்குவை உத்தமவிதமாய் கண்டு பாவித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம். எங்களுக்காக வேண்டிக்கிறோம். எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
ஆத்துமாக்களை ரட்சிக்க வேண்டும் என்னும் ஆவலினால் அப்போஸ்தலரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
தேவ சிநேக பெருக்கத்தினால் வேத சாட்சியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
புண்ணியங்களினால் பூரண ஸ்துதியரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
கண்ணீருடைய புனித உடைய புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
உமது கரங்களில் திவ்ய பாலனை ஏந்த பேறு பெற்ற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
பதித மார்க்கங்களை சிதறடிக்கும் சம்மட்டியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
திருச்சபையின் தெளிவான தீபமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
கீழ்ப்படிதலுக்கு உத்தம மாதிரியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
தரித்திரத்தை குறையேற நேசித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
கற்பில் தூய்மையில் ஆகிய புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
சிநேகத்தால் சாந்தி வீசுகிற ரோசா புஷ்பமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
பேய்களை நடுநடுங்கச் செய்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
வரப்பிரசாதங்களினால் வற்றாத வாய்க்காலான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
கஸ்தி படுகிறவர்களுக்கு தேற்றவாளரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
யாத்திரைக்காரருக்கு வழிகாட்டியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
வியாதிஸ்காரரை குணப்படுத்துகிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
புதுமைகளினால் பிரபலியமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
ஊமைகளுக்கு பேசும் வரம் அளிக்கிற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
செவிடருக்கு கேட்கும் சக்தி அளிக்கிற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
குருடருக்கு பார்வை அளிக்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
முடவர்களை சுகப்படுத்துகிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
காணாமற் போன பொருட்களை கண்டெடுக்க செய்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை மன்றாடுபவர்களுக்கெல்லாம் தவறாமல் உதவி செய்கிறவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிசாசின் சகல சரப்பின் நாங்கள் விலகும்படியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இடி பெருங்காற்றிலிருந்து நாங்கள் விலகும்படியாக புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பஞ்சம் படை கொள்ளை நோயிலிருந்து விலகும்படியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் ஆயுள் காலமெல்லாம் உமது மன்றாட்டுக்களின் உதவியை அடைய நாங்கள் பாத்திரமாயிருக்கதான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
இயேசுவே, எங்கள் பாவங்களெல்லாம் பொறுத்தருளும் சாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
இயேசுவே, எங்கள் பாவங்களெல்லாம் பொறுத்தருளும் சாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
இயேசுவே, எங்கள் பாவங்களெல்லாம் பொறுத்து மன்னித்தருளும் சாமி.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தத்தில் நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக
இறைவனின் தூய எண்ணெயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, புனித ஸ்துதியரும் முத்தி பேறு பெற்றவருமான புனித அந்தோணியாரை ஸ்துதிக்கிற உமது பத்தினியான திருச்சபையின் பிள்ளைகள் எல்லோரும் அவருடைய மன்றாட்டினால் சகல அவசரங்களிலும் உமது உபகார சகாயங்களை அடையும்படியாகவும் நித்திய பேரின்பத்துக்கு பாத்திரமாயிருக்கத்தக்கதாகவும் கிருபை கூர்ந்தருளும் சுவாமி. ஆமென். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பெயர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும்
என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.